உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அடுத்து பாலகிருஷ்ண ரெட்டி சார், நீங்க சொல்லுங்க கும்ப ராசிக்கான பொதுவான பலன்கள்.
கும்பராசிக்காரர்களுக்கு கும்பத்திரிட்ட விளக்கு மாதிரி நீங்க உக்காண்டிருக்கீங்க. லக்னத்துல வந்து சனி இருக்குன்னு நீங்களா நினைச்சுக்கிறீங்க. அதே மாதிரி குடும்பமாக்கு தனஸ்தானத்துல இரண்டாம் வீட்டுல ராகு இருக்காருன்னு நினைச்சுக்கிறீங்க. ஆனா ஜோதிடத்துல எப்பவுமே நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுங்க. இப்ப டாக்டர் கிட்ட போறீங்க, சார் எனக்கு ஒரே காஃபா இருக்கு சார், என்ன மருந்து கொடுங்க அப்படின்னா ஒரு முறை இரும்பி காட்டுங்க சார்ன்னுவார். ஏன்னு கேட்டீங்கன்னா அது ட்ரை காஃபா அல்லது நீங்க ஸ்வீட் சாப்பிட்டதுனால வந்ததா இல்ல காஃபி சாப்பிட்டதுனால வந்ததான்னு முதல்ல கணக்கு பார்க்கணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் மருந்து கொடுப்பார். அது ட்ரை காஃபா இருந்ததுன்னா அதுக்குள்ள காஃப் சிரப் கொடுப்பார். அந்த மாதிரி லக்னத்துல சனி இருக்குங்கிறதுனாலேயே உங்களுக்கு ஏழரை சனி சார் அப்படின்னு நீங்க பயப்படாதீங்க. உங்க வீட்டு அதிபதி உங்களுக்கு தப்பு செய்வாரா? உங்க வீட்டுக்கே ஆட்சி பெறக்கூடியவர் அவர்தான். அவர் நியாயத்தை பண்ணக்கூடியவர், தர்மத்தை தரக்கூடியவர். அவரு போய் உங்களுக்கு தப்பு பண்ணுவாரா? தப்பு பண்ண மாட்டார். ஆனா அதுக்கு உண்டான பயிற்சியை நீங்க எடுத்துக்கணும். சில ட்ரைனிங் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ட்ரைனிங் வந்து சாதகமான போஸ்டிங் கிடைக்கும். ஐஏஎஸ்ல ட்ரைனிங் முடிச்சாதான் உங்களுக்கு கலெக்டர் ஆக முடியும். அந்த மாதிரி இது ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதை சாதகமா எடுத்துக்கணுமே ஒழிய அதுக்காக நீங்க பயந்துட்டு இருந்தீங்கன்னா பிரயோஜனம் இல்லை. இதுல ஆட்சி பெறுவது சனி, குடும்பமாக்கு தனஸ்தானத்துல வேற்றுமொழி கிரகம் ராகு இருக்கார். இந்த ரெண்டு பேரும் நீங்க பார்த்து ஆல்டர்னேட்டிவா சிந்திக்கணும். எது எப்படி இருந்தாலும் அதை சாதகமா பயன்படுத்துறது எப்படி அப்படின்னா, நான் வேற்றுமொழி இனத்தவர்களால என்னுடைய வாழ்க்கையை நான் மேம்படுத்திக்கணும், அவங்களுடைய உதவியை நான் எடுத்துக்கணும், அவங்க உதாசீனம் பண்ணக்கூடாது. இது வரைக்கும் இருந்தவர்கள் எல்லாம் போகும். ஆனா இந்த சனியும் செவ்வாயும் சேரும்போது, ராகுவும் செவ்வாயும் சேரும்போது நீங்க கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம், பயணத்துல கவனமா இருக்கணும். எது எப்படி இருந்தாலும் சார், நான் இன்னும் ஒன்று ரெண்டு விட்டுட்டேன்னு வச்சுங்களேன், பின்னாடி என்னுடைய சகோதரர்கள் அத்தனை பேரும் பரிகாரம் சொல்ல போறாங்க, விட்டு போன பலனை சொல்ல போறாங்க, இதுல எது நீங்க பாதகமா இருக்கணும்னு சொல்ல போறாங்க. அப்ப நான் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தா அது நல்லா இருக்குமா? அதனால சுருக்கமா சொல்லியிருக்கேன். தைரியமா வெற்றி பெறுங்க, சந்தோஷமா இருங்க. வாழ்க வளமுடன். All the best.
Okay sir, அடுத்து நீங்க சொல்லுங்க சார் கும்ப ராசிக்கான சாதக பாதகங்கள்.
இப்போ வந்து அவங்க மெயினாக வந்து இந்த ஜென்ம சனி அப்படின்னு நம்ம வந்து வரும்போது சில நேரத்தில் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலைகள் அவங்களுக்கு உண்டாகலாம்.
ம்.
ஸோ பாஸ்போர்ட் எடுக்காதவங்களாம் பாஸ்போர்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த வருஷத்தில்.
ம்ஹும். ஓகே.
பண வரவுக்கு குறைவு இருக்காது.
ம்ஹும்.
இருக்கிறதுலேயே பெரிய கிரகம் நமக்கு ராகு, அவருடைய இடம் ரெண்டாம் இடத்துல இருக்கு. அப்போது பொருளாதாரத்தில் வரவுக்கு எந்த குறைவும் இருக்காது. நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்.
ம்.
வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப எச்சரிக்கையாக பயன்படுத்தணும். குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போதெல்லாம் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
ம்.
சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்ஹும்.
ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு சில கான்டாக்ட்ஸ் வந்து இவங்க போய் மாட்டிக்கக்கூடிய சூழல்கள் வரலாம்.
ம்.
அது மாதிரி என்னையை நம்பி உனக்கு பணம் கொடுங்க அப்படின்னு சொல்றது, யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ம்.
பட் மே மாதத்துக்கு மேலே இவங்களுக்கு சொந்த வீடு, மண், மனை, வாகன அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கல்வி, அதாவது மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த இவங்க எந்த யூனிவர்சிட்டி எதிர்பார்க்கணும், எந்த கண்ட்ரி எதிர்பார்க்கணும், அது இவங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும்.
ம். ஓகே சார். அடுத்து பஞ்சநாதன் சார், நீங்க சொல்லுங்க கும்ப ராசிக்கான பரிகாரம் பத்தி.
கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது ரொம்ப கவனமா எடுத்துக்கணும். ரெண்டுல ராகு, எட்டுல கேது. இப்போ அதற்குரிய பரிகாரங்களை நம்ம பேசணும். அதே நேரத்துல சப்தமாதிபதியும் அவர்களுக்கு இந்த செவ்வாயும் சேர்ந்து இருக்காங்க பாருங்க, அது ரொம்ப விசேஷம். மிகப்பெரிய உயர்வுகள், பதவிகள் இருக்கக்கூடியவாளுக்கு மிகப்பெரிய ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய யோகம், அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம், காவல்துறையாளர்களுக்கு இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் போன்ற நல்ல செய்திகள் நிறைய இருக்குமா.
ம்ஹும்.
கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் பெரிய வளர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு காத்துன்னு இருக்கு. இவர்கள் வந்து என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமைகள்ல தூய்மை பணியாளர்களுக்கு உதவி செய்யணுமா. தெரு கூட்டக்கூடியவர்கள், இன்னும் பிற விஷயங்கள் செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு எந்த அளவிற்கு நம்ம உதவி செய்கிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு வந்து இந்த ஆண்டுல ராகு பகவானுடைய உதவியும் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். Okay sir.
இன்னும் வந்து வீடுகள்ல ஆடு இருக்கு பாருங்க, ஆட்டுடைய படத்தை மாட்டி வச்சுட்டு இருக்கிறதும், இவாளுக்கு வந்து தினந்தோறும் இந்த ஆடுடைய முகத்திலே முழிப்பதும் கூட இவர்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமா இருக்கும்.
ம். ம். ம்.
வாயை திறந்தாலும் இவன் சொல்லக்கூடிய வார்த்தை ஓம் தும் துர்க்கையே நமஹா அப்படின்னு அந்த துர்க்கையுடைய மந்திரத்தை சொல்ல சொல்ல ரொம்ப விசேஷம்.
ம். ம்.
இன்னும் பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்ல, துர்க்கை கோவில்ல ஆஹ் ஒரு ஒவ்வொரு வாரமுமே இந்த வியாழக்கிழமையில இவ வந்து புளிச்சாதம், அதே மாதிரி எலுமிச்சம்பழம் சாதம், இதையெல்லாம் வந்து ஒரு வரக்கூடியவங்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறதும் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொண்டு வந்து தருமா.
ம். ஓகே.
இந்த இந்த பரிகாரங்களை அவர்கள் ஃபாலோ பண்ணா ரொம்ப நல்ல வருஷமா இந்த வருஷம்.
ஓகே சார். அடுத்து மகேஷ் ஐயர் சார், நீங்க சொல்லுங்க கும்ப ராசிக்காரர்களுக்கான மந்திரம்.
நம்ம கும்பராசிக்கு உண்டான மந்திரம் நிறையா பிரமாதமாக சொல்லிட்டார் சாரே, பிரமாதமாக சொன்னார்.
ம்ஹும்.
பலன் வந்து ரொம்ப சூப்பராக சொன்னார். அதே மாதிரி அவரும் ப்ளஸ் அண்ட் மைனஸ் சொன்னார். இப்போ நம்ம வந்து மந்திரத்தை பற்றி சொல்லணும்.
ம்ஹும்.
ஒரு அம்மா வந்து என்கிட்ட Horoscope பார்க்க வந்திருந்தாங்க. வந்ததுக்கப்புறம் என்னம்மா ஹாரோஸ்கோப்பா? இல்லை சார், நான் ஏற்கனவே வந்து பார்த்துட்டேன், திருப்பி நீங்கள் எழுதி கொடுத்துருக்கேன், அதில் ஒரு விளக்கம் கேட்கறதுக்காக உங்ககிட்ட திருப்பி அப்பாயின்மெண்ட் எடுத்து ரீ அப்பாயின்மெண்ட் எடுத்துன்னு வந்தேன் சார்.
ம்ஹும். ம்.
சரிம்மா, என்னம்மா? இப்படி பார்த்தேன். ஆ சரி சரி, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. போக முடியலன்னா என்ன?
ம்.
போக முடியலன்னா வடபழனி போங்க. என்ன அங்கேயும் முடியலன்னா?
ம்ஹும்.
அங்கேயும் முடியலன்னா நீங்கள் முருகனை வேண்டிக்கோங்க. சாமி இப்போ திருச்செந்தூர் போன பலனா வடபழனி போனால் பலனான்னு கேட்டான்.
ம்ஹும்.
நான் இல்லைம்மா, நீங்கள் இதுக்கு எப்படி நீங்கள் பதில் சொல்லுவேன்?
ம்.
இல்லைம்மா, திருச்செந்தூர் போனால் நல்ல பலன் உண்டு, வடபழனி போனாலும் நல்ல பலன் உண்டு, திருச்செந்தூர் போயிட்டு வந்துருங்களேன், அதானே எழுதி கொடுத்துருக்கேன்.
ம்.
போக முடியலன்னா சாமி, அப்படி இல்லைன்னா வடபழனி போங்கம்மா. அப்போ திருச்செந்தூருக்கு போன பலன் கிடைக்குமான்னு? இல்லைம்மா, நீங்கள் வடபழனி போனால் வடபழனி பலன் கிடைக்கும், திருச்செந்தூர் போனால் திருச்செந்தூர் பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து வடபழனி வேணா, முடியலன்னா இப்போ வடபழனியே போங்க சாமி.
ம். ம்.
அப்போ நீங்கள் தான் திருச்செந்தூர் எழுதி கொடுத்துருக்கீங்க. நாங்கள் அம்மா உங்களால் எங்கம்மா போக முடியும் அப்படின்னு.
<laughs> ம்.
சாமி நான் இப்போ இருக்கிற ஸ்டேஜுக்கு எங்கேயும் போக முடியாது.
ம்.
முருகா அப்படின்னு சொன்னால் முருகர் ஏற்றுப்பாரா சாமின்னா? ஏற்றுப்பாருமா. அதுதான் ஒரு மந்திரத்துல சொ சொல்லியிருக்கு. அஞ்சு முகம் தோன்றும், ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமலரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு கால்களும் தோன்றுமே. எப்படி தோன்றும் அப்படின்னா, முருகா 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 என்று ஓதுவார் முன் இரு கால்களும் தோன்றுமே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால முருகப்பெருமானை நின்ன இடத்துல முருகான்னு கூப்பிட்டா உடனே வந்து உன்னை அணைத்துக் கொள்வார். கவலைப்பட வேண்டாமா. நீ திருச்செந்தூர் முருகான்னு கூப்பிட்டாலும் சரி, வடபழனி முருகான்னு கூப்பிட்டாலும் சரி, அணைத்துக் கொள்வார். முருகன் என்ற நாமம் போதும், அந்த செந்திலாண்டவர் உன்னுடைய காதுல வந்து கேட்டு நிற்பார் அப்படின்னு சொன்னேன். அதைத்தான் இப்ப எல்லாத்துக்கும் சொல்ல போறேன். முருகா என்ற நாமம் மிகப்பெரிய வெற்றி தரும் நாமம்.